வீட்டுக்கு தெரிஞ்சு pondicherry வந்திருக்கோம் இப்போ தான்.
முத முறையா வந்திருக்கீங்க.
ஆமாம்.
எப்படி?
எப்படி?
இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பசங்க ஃப்ரெண்ட்ஸு அதெல்லாம் விட்டுணுமா? சடனாக கோவம் வரும். நம்ம ஃபேஸ் பண்ணி தெரிஞ்சு நம்ம போயிட்டோன்னா, நம்ம அமைதியாக ஒரு 5 நிமிஷம் கம்முன்னு சைலண்ட்டாக இருந்தானா பிரச்சனை வராது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் அவங்க கூட வெளியே தனியாக வருது.
தனியா
எனக்கு சமைக்கவே தெரியாது சார். சமைக்க தெரியாதுங்களா?
லவ் இல்லை, அரேஞ்ச் தான். அதுக்கப்புறம் லவ். என் பேர் ஆனந்த் மேடம்.
உங்க பேரு?
தனலக்ஷ்மி.
ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட். மேரேஜ் ஆகி எவ்வளவு நாள் ஆகுது? 1 இயர்.
1 இயர் ஆகுது இதோட.
1 இயர் ஆகுதுங்களா? pondicherry இதுக்கு முன்னாடி வந்துட்டு இது உங்களோட பிளேஸ் தானே pondicherry?
இல்லை இல்லை, நாங்கள் நேட்டிவ் திருவண்ணாமலை.
நேட்டிவ் திருவண்ணாமலைங்களா?
இது ஃபஸ்ட்டு டைம் நானும் ஒய்ஃபும் வரோம்.
ஓகே.
ஆமாம்.
எங்க சுத்தி பார்க்க வந்திருக்கீங்களா?
இல்லை, இன்னைக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு வரோம். இன்னைக்கு ஒரு நாள்.
ஓகே ஓகே. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? என்னெல்லாம் பார்த்தீங்க pondicherryல?
இல்லை, நாங்கள் pondicherry ஃபஸ்ட்டே வந்து போயிருக்கோம்.
ம்.
இது செகண்ட் டைம் ஒய்ஃபு கூட்டின்னு வர்றது.
Okay okay okay.
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இப்போ ஃப்ரெண்டு இருக்காங்க பக்கத்தில், அப்படியே அவங்க வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு நைட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு.
என்ன எங்க போனீங்க இப்போ? ம். வீட்டுக்கு கிளம்புறீங்களா? ஒர்க் பண்றீங்களா?
நாங்கள் ஒர்க் பண்ணுறோம்.
என்னவா இருக்கீங்க? என்ன எங்க ஒர்க் பண்றீங்க?
நாங்கள் திருவண்ணாமலையிலே நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோம்.
என்னவா இருக்கீங்க? ஓகே. நீங்க?
ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறேன்.
ஹாஸ்பிட்டல்லங்களா? நர்ஸ் இல்லை என்ன என்ன இதில் இருக்கீங்க?
ம். லேப்ல, ஆண்ட்ராய்டு லேப்ல.
ஓகே, நைஸ். ம். எங்க நீங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜுங்களா?
நர்வஸ் ஆகாத, தாராளமாக பேச போயிடாது.
ரெண்டுமே.
ரெண்டுமே லவ் கம் அரேஞ்சா?
ம்.
எங்க உங்க மரப்பொண்ணா மரப்பையன்?
இல்லை இல்லை, நேட்டிவ் தான் கொஞ்சம்.
நேற்று ஒரே ஊர்ல இருக்கீங்க, ஒரு பார்த்து கல்யாணம்
ஆமாம் ஆமாம்.
ம்.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? ஓகே.
லவ் இல்லை, அரேஞ்ச் தான். அதுக்கப்புறம் லவ், அப்படிதான்.
உங்க வைஃப் கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயங்க?
எங்கள் ஒய்ஃப் கிட்ட எல்லாமே பிடிச்சது தான். ஆனால் கோவம் மட்டும்தான் பிடிக்காது.
ம்.
சடனாக வரும் கோவம்.
கோவப்படுவாங்களா? எந்த விஷயத்துல அதிகமா கோவப்படுவாங்க அவங்க?
எல்லா விஷயத்துலையும் அப்படியே ஒன்று விடாமல் சடனாக கோவம் வரும்.
எல்லா விஷயத்துலயும் கோவப்படுவீங்களா?
நம்ம ஃபேஸ் பண்ணி தெரிஞ்சு நம்ம போயிட்டோன்னா, நம்ம அமைதியாக ஒரு 5 நிமிஷம் கம்முன்னு சைலண்ட்டாக இருந்தானா பிரச்சனை வராது. இல்லைன்னா சண்டை போடணும்னு நினச்சேன்னா சண்டை போட்டுன்னு ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே சண்டை போட்டுகிட்டே இருக்கும். ஆனால் அது ஒரு ஒரு விதமாக ஜாலியாக தான் இருக்கும் எங்கள் ஒய்ஃப் கிட்ட.
பரவாயில்ல, விட்டு என்னங்க அவர் அப்படி பயமுறுத்திருக்கீங்க? சரி சொல்லுங்க. அவங்க
இல்லை, நான் சண்டை போடணும்னு நினச்சி முடிவு பண்ணிட்டேன்னா அன்றைக்கி ஃபுல்லாக சண்டையிலே ஓடும், அன்றைக்கி நாள் ஃபுல்லாக.
ஓகே. உங்க வைஃப் என்ன ரொம்ப பிடிக்கும்? இந்த ஒரு இடத்துக்கு போறீங்க, இதை பார்த்த உடனே எனக்கு வைஃப் ஞாபகம், இது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத உங்களுக்கு என்ன?
என் ஒய்ஃபுக்கு பீச் பிடிக்கும், ஊர் சுற்றி பார்க்கணும், மால் கூட்டிகிட்டு போகணும், எங்கே வேணால் கூட்டிகிட்டு போகலாம்.
ம். எங்கெல்லாம் கூட்டு போயிருக்கீங்க இது வரைக்கும்?
இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் அவங்க கூட வெளியே தனியாக வர்றது.
தனியா வர்றதுங்களா?
ஃபேமிலியாக நாங்கள் வர்றது அது கல்யாணம் ஆகிட்டு ஒரு 10 டேஸ் போயிருந்தோம். லாஸ்ட்டாக இப்போ திருப்பதி போனோம் ஃபேமிலியோட.
ஓகே.
இப்போ லாஸ்ட்டாக நாங்கள் பார்க்கறது இப்போ புதுசாக ஃபஸ்ட் டைம் pondicherry வீட்டுக்கு தெரிஞ்சு pondicherry வந்திருக்கோம் இப்போ தான்.
முத முறையா வந்திருக்கீங்க.
ஆமாம்.
ம்.
வீட்டுக்கு தெரியாமனா இது இங்கே பார்க்கு, பீச்சு அந்த மாதிரி சுற்றி இருக்கிறோம்.
ஏங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு தெரியாமலாம் போகணும்னு அவசியமே இல்ல.
இப்போ தான் அந்த மாதிரி போகிறோம், ஃபஸ்ட் டைம் போகிறோம், அதனால் சொல்கிறேன்.
நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
என்ஜாய் பண்ணுறோம், இப்போ தான் பண்ணிகிட்டே இருக்கேன்.
ஓகேங்க.
1 இயரா தான் தெரியும்.
1 இயர் தான் தெரியும்.
ம்.
அதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. ஒரே ஊருக்காரர் சொல்றாரு, பார்த்ததே இல்லைங்கிறீங்க.
பார்த்ததே இல்லை. சென்னையில இருந்தேன்.
நீங்க சென்னை
ஸ்டடி சென்னையில ஸ்டடி பண்ணியிருந்தேன். மேரேஜ்க்காக தான் கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க.
ஊர்ல செட்டில் ஆயிருக்கீங்க.
ம்.
ஓகே. அவருக்கு என்ன பிடிக்கும் சாப்பாடு இல்ல வேற
அவருக்கு பிரியாணி தான், பிரியாணி நான்வெஜ் எல்லாமே நல்லா சாப்பிடுவார்.
சாப்பிடுவாங்க? நீங்க நல்லா சமைச்சு தருவீங்க அவருக்கு?
எனக்கு சமைக்கவே தெரியாது.
சமைக்க தெரியாதுங்களா?
ஊர் சுத்தத்தை கம்மி பண்ணிக்கணும் நைட்ல.
அவர் தான் ஊர் சுத்துறாங்களா?
தனியா நைட்ல ஊர் சுத்தத்தை கம்மி பண்ணிக்கணும்.
தனியானா மேடம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கணும்னு விரும்புகிறேன். இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பசங்க ஃப்ரெண்ட்ஸு அதெல்லாம் விட்டுணுமா? ஒரு 10 நிமிஷம் நம்ம வெளியே சுற்றுறோம், போகிறோம் வரோம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் டெய்லியும் பிஸ்னஸில் ஓடிடுது டைமு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெளியே பசங்க கூட சுற்றிடணும், அவ்வளோதான். அதுதான் என் ஒய்ஃபுக்கு பிடிக்கல அவ்வளோ.
கேரிங் தான்.
கேரிங் நைஸ்ல.